அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூஸ்டே காலையில் வந்துட்டு பாப்பாவுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும்ல, அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறமா ஒரு சிஸ்டர் வந்துட்டு அவங்க பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. தலீலா பானுவா அவங்க பேர். அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். பாப்பாவுக்கு வந்துட்டு இட்லி தான் இன்றைக்கி அவிச்சு கொடுக்க போகிறேன்னா, அதுக்காக வந்துட்டு வேர்க்கடலை சட்னி தொட்டுக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வேர்க்கடலை சட்னி எப்பயும் நம்ம ரெடி பண்ணுவோம்ல, ஒரு பூண்டு 4 வரமிளகா போட்டுட்டு வறுத்துட்டு அரைச்சிட்டா வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிரும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மாவை நல்லா கரைச்சிட்டு இட்லி தட்டில் இட்லி ஊற்றி வச்சிட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும்ல, அதனால் வந்துட்டு ஊற்றி வச்சிட்டு இருந்தேன். பாப்பாக்கு டீயும் ஊற்றி ஆற வச்சுட்டேன். இனி இந்த 5 டேஸ் பார்த்தீங்கன்னா காலையில் என்ன சமைக்கிறது, மத்தியானம் லஞ்சுக்கு என்ன கொடுத்து விடுறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நைட்டே யோசிச்சு படுத்தா தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் காலையில் செய்கிறதுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய டாஸ்க்கு, ஒவ்வொரு அம்மாவுக்கும் தான் தெரியும். காலையில் எழுந்திரிச்சிட்டு குக் பண்ணிவிட்டு அது என்ன டிஷ்ஷுன்னு கண்டுபிடிக்கணும் பார்த்தீங்களா, அதான் பார்த்தீங்கன்னா பெரிய டாஸ்க்கு. வேர்க்கடலையும் நல்லா வறுத்துட்டேன்னா அதை ஆற வச்சுட்டு சட்னியும் அரைச்சாச்சு. இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பப்பாளி பழம் தான் அம்மா வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி அதே கட் பண்ணி வச்சிடலாமேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் காயாக இருந்துச்சு, அதனால் வந்துட்டு லைட்டாக தேன் ஊற்றினா இனிப்பாக இருக்கும்ல, அதனால் வந்துட்டு தேன் ஊற்றிட்டு பேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், பாப்பா சாப்பிட்டுக்கிருவாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இட்லியும் அவிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் ஆற வச்சதுக்கப்புறம் எடுத்தோன்னு வைங்களேன் சூப்பராக வந்துடும். வேர்க்கடலை சட்னியும் அரைச்சிட்டு அதையும் அவளோட லஞ்ச் பேக்கில் பேக் பண்ணிடலாம். ஒன்று வந்துட்டு அஃப்ரீனோட அத்தாக்கு, ஒன்று அஃப்ரீன் பாப்பாவுக்கு, மீதம் இருக்கிறது வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டிக்கு சும்மா கையில் கொடுத்தா சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே, அதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இட்லி வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ கரண்டி வச்சும் எடுக்கலாம், ஸ்பூன் வச்சு எடுக்கலாம். நம்ம கையை கரண்டி இல்லையா, அதனால் இப்படின்னு எடுத்தாலே வந்துருச்சு. ஏன்னா எண்ணெய் ஊற்றி தானே நம்ம மாவு ஊற்றுறோம், அதனால் வந்துட்டு வந்துடும். இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இதுக்கு கார சட்னி, மீன் குழம்பு அதெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா அந்த பழைய மீன் குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு, இட்லியில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பாப்பாவுக்கு வந்துட்டு பேக் பண்ணிடலாம். இந்த கருப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அம்மா வந்துட்டு கருப்பு உளுந்து போட்டு தான் அரைப்பாங்களா, அது 1 2 வந்துட்டு இருக்கும்ல, அதனால் மாவில் அங்கங்கே கருப்பாக இருக்கும். கருப்பு உளுந்து தான் பார்த்தீங்கன்னா வெள்ளை உளுந்தை விட சத்து அதிகமானது. ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா தோசை மாவு கேட்டுட்டு இருக்காங்க. நானும் போடுறேன் சிஸ்டர் போடுறேன் சிஸ்டர்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு கண்டிப்பாக போட்டுருவேன் சிஸ்டர், எங்கள் அம்மாக்கிட்டே சொல்லி வச்சுருக்கேன். பாப்பாவும் பார்த்தீங்கன்னா அழகாக ரெடி ஆகிட்டா. அந்த அம்மா பேக்கும் ரெடி ஆயிருச்சு, அவங்க அத்தாவோட பேக்கும் ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி என்னமோ நம்ம அஃப்ரா குட்டி நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தொட்டியில் தூக்கி போட்டுட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு லஞ்ச் பேக்கும் பேக் பண்ணியாச்சு. காது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாளா, நல்ல பனியாக இருக்குல்ல, அதனால் வந்துட்டு காது வந்துட்டு டப்பு டப்புன்னு அடைக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் அவளுக்கு காதில் கொஞ்சம் மருந்து ஊற்றிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு சொல்லிட்டு. அஃப்ரீனுக்கு எப்பயுமே கோல்டானாலே காது வலி, மூக்கில் வந்துட்டு லைட்டாக பிளட் வருமா, அதனாலே பார்த்தீங்கன்னா பாப்பா கொஞ்சம் டல்லாயிருவாங்க. அஃப்ரீன் அம்மாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா இன்னமும் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. சரி கையோட கையாக மிஷினில் துணியை போட்டுடலான்னு சொல்லிட்டு மிஷினில் துணியை போட்டாச்சு. அஃப்ரீன் அத்தாவும் பார்த்தீங்கன்னா பாப்பாவோடையே கிளம்பிட்டாங்க. இனிமேல் மத்தியானம் தான் வருவாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்டல, அதே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டீயை பாப்பா தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம டீயை சூடு பண்ணி குடிச்சிடலான்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு ஒரு அடுப்பில் டீயை சூடு பண்ண வச்சிருக்கேன். அவளுக்கு எப்படி தான் தெரியுதோன்னு தெரியல, நான் டீ அடுப்பில் வச்சோடனே மேடம் வந்துட்டு உசும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆட்டை ஆட்டி விட்டுட்டு வந்துட்டேன்.
டீயை குடிச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஃபோன் வந்துருச்சு. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா வீட்டில் வந்துட்டு சர்ஃபு, பாப்பாவுக்கு வந்துட்டு ஆஃபரில் வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இருந்துச்சு. அதனால் வந்துட்டு மெதுவாக கதவை திறந்துட்டு போகணும், இல்லைன்னு வைங்க அந்த தாப்பா சவுண்டுக்கே பாப்பா எந்திரிச்சிருவாங்க. அவங்க வந்துட்டு மேலே வந்தே கொடுத்துருவாங்க எப்பயுமே. அதே மாதிரி தான் இன்றைக்கும் மேலே வந்து கொடுத்துட்டாங்க. நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னா இந்த சர்ப்பு பார்த்தீங்கன்னா 5 கிலோ 220 ரூபா தான் வரும். நல்லா தான் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். அதனால் வந்துட்டு அதே நான் வாங்கிக்கிருவேன். இது வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு பேன் கேக் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபரில் போட்டிருப்பாங்க. இந்த ஃபுல் திங்ஸுமே பார்த்தீங்கன்னா எனக்கு 850 வந்துச்சு. அஃப்ரீனோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்கிறது மில்க் மேடு. சப்பாத்தி தோசை எது சுட்டாலுமே ஓரமாக ஊற்றி கொடுத்தோன்னு வைங்களேன், வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பாஸ்தா. அஃப்ரீனுக்கு வந்துட்டு பாஸ்தா ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்துட்டு மைதா பாஸ்தா தான் நிறையா கிடைக்குமா. இது பார்த்தீங்கன்னா வீட் பாஸ்தா. அப்புறம் டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட் இருக்கும்ல, இதுவுமே பாதிக்கு பாதி ஆஃபர் போட்டிருந்தாங்க. 70 ருபீஸ் அவ்வளோதான் இந்த பிஸ்கெட்டு. இதுவும் ஆஃபர் தான். நம்ம ஆஃபரில் போட்டிருக்கனால கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு பாப்பாவுக்கு ப்ரௌனி செஞ்சு கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டு இந்த டார்க் சாக்லேட் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த கெலாக்ஸ் பாக்கெட் பார்த்தீங்கன்னா 30 ரூபா. இதுக்குள்ளே இருக்கிற மொத்தமாக சேர்த்து 30 ரூபா. அப்புறம் இந்த சாக்கோ ஸ்ப்ரெட்டு, கொக்கோ ஸ்ப்ரெட்டுன்னு போட்டிருந்தாங்க, அதுவும் வாங்கியிருந்தேன். பாப்பாவுக்கு ப்ரெட்ல எல்லாம் டோஸ்ட் பண்ணிட்டு தடவி கொடுத்தா ரொம்ப பிடிக்குமா, இதுவும் ஆஃபரில் தான் போட்டிருந்தாங்க. இது 280 சம்திங், ஆனால் 110 அவ்வளோதான் இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அத்தாக்கு பிஸ்கெட்டு, பாத்திரம் கழுவுறதுக்கு சோப்பு, அவ்வளோதான். இவ்வளோ திங்ஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா எனக்கு 850 வந்துச்சு. சாம்பார் பொடி வேணும், சாம்பார் பொடி வாங்கியிருந்தேன், அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராப்பராக அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடலாம். நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க.
அடே எந்திரி, எந்திரிச்சு வா சாப்பிடலாம். பத்தாச்சு வா சாப்பிடலாம், வா சாப்பிடலாமா? நல்ல தூக்கமோ, நல்ல தூக்கமோ. அத்தா எங்க போனாங்க தெரியுமா? அத்தா எங்கம்மா? என்னடா என்னாச்சு? காக்கா வந்துச்சு தெரியுமா காலையில? நீ தான் பார்க்கல. ஏன் வந்தியா? காக்கா போயிடுச்சு, போயிடுச்சு, போயிட்டா, போயிட்டா. வா ஏஞ்சி வாங்க, வா வா, ரெஸ்ட் ரூம் போல வாங்க, வாங்க தங்கம். வேணாமா டீ போடவா, அடி போடவா, அடி போடவா, அடி போடவா, வாய் வாய் ரொம்ப வாய். டே எப்படி டே அப்புறம் மண்டை ஆலயம் பாரு. வாடா சாப்பிட வாடா, டைம் ஆச்சு. வேண்டாம். நீ என்னடா சொல்றது? நீ என்ன சொல்றது? நீ என்ன சொல்றது? நான் என்ன கேட்கறது? சாப்பிட ஒழுங்கா இருந்துச்சு. ஆ வாடான்ற என்ன? நான் தான் உனக்கு அம்மா. நீ என்ன சொல்றது? நான் என்ன கேட்கறது? ஏஞ்சி வா. வேண்டாவா? பயப்பட மாட்டேங்கிற கொஞ்சம் கூட பயப்பட மாட்டேங்கிற, பயப்பட மாட்டேங்கிற. பொடி இருடி, இட்லி எடுத்துட்டு வரேன். இட்லி தான் இன்னைக்கு உனக்கு. ஆ பாப்பா, அஃப்ரா பாப்பாவா? யார் அது? காணா அஃப்ரா பாப்பாவா? காணா. யார் இது? யார் நீங்க? அஃப்ரா பாப்பாவா? பப்பி பக்கத்தில் இருக்கா, தூங்குறா பப்பி. காலைல எழுந்தோடனே பப்பி. மாமாவும் தூங்குறாங்க. பப்பி கூப்பிடு. சரி பப்பி கூப்பிடு. முடி பிடிச்சாங்களா? அடிக்கிறேன் அம்மா, என்னன்னு கேட்குறேன். பப்பி கூப்பிடு. அப்படி பண்றாளாம்மா? தர மாட்றாளாம்மா? என்ன தர மாட்றா? யாரும்மா? என்ன செஞ்சா தர மாட்றாளா? அம்மாடி. அம்சா எங்கம்மா அடிச்சான்? அங்க அடிக்கிறானா? இரு சொல்லுவோம், ராதாட்ட சொல்லுவோம். ஓகே சரி வாங்க, ரெஸ்ட் ரூம் போகலாம் வாங்க தங்கம். வாங்க குட் கேர்ள், ஏஞ்சிருங்க. வாடா வாடா, அடி வாங்குவோம். ஏஞ்சி வா, டைம் ஆச்சு வா, வேலை இருக்கு வாமா தங்கம். வாடி சொல்கிறேன், வேண்டாம் வேண்டாம். நீ என்ன சொல்கிறது? வா வா. கோழி பிடிச்சிட்டேன்னா சாரி சாரி, அவ்வளோதானா? சரி அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா காலையில். பாய் பாய். போ, எனக்கு வேலை இருக்கு போ.
பாப்பாக்கும் அப்படியே இட்லி ஊட்டி விட்டுட்டு நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாம்பார் தான் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா அம்மா நேற்று வந்துட்டு மத்தி மீன் இருக்கும்ல, அது பரட்டி கொடுத்து விட்டுருந்தாங்க. சரி சாம்பார் வச்சுட்டு மத்தி மீன் பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்பயும் போல் எந்த காய்கறியும் போடாமல் தான் இன்றைக்கி சாம்பார் வச்சேன். காய்கறி போட்டால் அவ்வளோவா நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா, சரி எதுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சாச்சு. தால்ச்சா செஞ்சால் மட்டும்தான் காய்கறி போடுவேன். அம்மா வந்துட்டு நேற்று பரட்டி கொடுத்த மீன் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சா, அதை எடுத்து வச்சுட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். தோசைக்கல்லை வந்துட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அம்மாவும் வந்திருந்தாங்க, கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு கேட்டிருந்தாங்களா, அதனால் இந்த அடுப்பில் சுடு தண்ணி போட்டிருக்கேன், இந்த அடுப்பில் ஒலை வச்சுருக்கேன். கல் காஞ்சோடனே நம்ம மீனை பொரித்து எடுத்துட வேண்டியது தான். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அம்மா கூட ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ நார்மலாக நம்ம எண்ணெயில் பொரிப்போம்ல, அதை விட தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
மீன் மட்டும் தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா நல்லாயிருக்கு. மீனில் ஒரு ரா ஸ்மெல் வரும்ல, அது கூட அவ்வளோவா வராது. இப்போ நல்லா வெந்துருச்சா, நல்லா மொறு மொறுன்னு சாம்பாருக்கு இந்த மீன் மட்டும் நல்லா மொறு மொறுன்னு சாம்பாருக்கு பொரிச்சோம்னா நல்லா இருக்கும்ல. அதனால் அதையும் பொரிச்சிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துருச்சு. நல்லா கரைச்சி விட்டுட்டு தாளித்து விட்டோன்னு வைங்களேன், நம்ம பருப்பானமும் ரெடி ஆயிரும். அவ்வளோதான். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லஞ்ச் அவ்வளோதான். பாப்பாவுக்கு மட்டும் முட்டை அவிச்சிடலான்னு இருக்கேன். சாம்பாரையும் தாளித்து விட்டுட்டேன். அஃப்ரா குட்டி வந்துட்டு அம்மா வந்திருந்தாங்கல்ல, அவங்க கூட அப்படியே கீழே போயிட்டாங்க. கோழி காமி கோழி காமின்னு சொல்லிட்டு மாமா கோழி காமின்னு சொல்லிட்டு போயிட்டா. அவள் வரதுக்குள்ளே நம்ம குக்கிங்கை முடிச்சுட்டு அம்மா இனிமேல் மேலே ஏறி வர முடியாதுல்ல, நம்ம தான் போய் பாப்பாவை வாங்கணும். சாப்பாடையும் வடிச்சாச்சு, சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நீ என்னது கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் இருக்கும்ல, பெருக்கிறது, துடைக்கிறது, கழுவுறது இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் செஞ்சிட வேண்டியது தான். இங்கிட்டு முட்டையும் அவிய போட்டுட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கரம் மசாலா receipe ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் காலி ஆயிடுச்சு. நோம்புக்கு அரைச்சது இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இவ்வளோ நாளாக எனக்கு வந்துச்சு. இப்போ காலியானதுனால சரி அரைச்சிடுவோம், அந்த சிஸ்டர் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்கல்லன்னு சொல்லிட்டு அரைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு ஒரு 100 கிராம் பட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு பட்டை ஸ்மெல் அதிகமாக பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். எனக்கு 100 கிராமே கரெக்டாக இருக்குமா, அதனால் 100 கிராம் எடுத்துகிட்டு எதுவுமே வெறும் கடாயில் வந்துட்டு வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு வந்துட்டு கெடாமல் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா நோம்பு வந்துச்சுல எப்படியும் ஒரு 9 மந்த்ஸ் கிட்டே இருக்கும். அது வரைக்குமே எனக்கு வந்துச்சு, கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் நல்லா வந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு சூடு வரும்ல, அந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கறிக்கிற வேண்டாம். இப்போ வறுத்துட்டு வந்துட்டு வேற ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டேன். இது வந்துட்டு 100 கிராம் சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பையும் அதே மாதிரி தான் லைட்டாக அந்த சூடு வரும்ல, அந்த அளவுக்கு வறுத்துக்கிறலாம். சும்மாவுமே அரைக்கலாம். வறுத்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் இப்போ வறுத்துட்டு அதையும் வந்துட்டு அந்த பட்டை, ஐயோ உலருதே, அந்த பட்டை வச்சு ஆற வச்சுருக்கேன்ல, அதுலேயே அப்படியே கொட்டிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகு வந்துட்டு நான் 75 கிராம் எடுத்திருக்கேன். 50 கிராம் ஒன்று, 25 கிராம் ஒன்று. எனக்கு மிளகோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்துட்டு 50 கிராம் எடுத்துக்கிறலாம், அதுவே கரெக்டாக தான் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு லவங்கம்னா கிராம்பு இருக்கும்ல, அதை எடுத்துக்க போகிறேன். இதையும் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த சூடு வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறலாம். நம்ம கையில் வந்துட்டு ஒரு கை அளவு எடுத்தால் போதும். கிராம்பையும் பார்த்தீங்கன்னா மிளகுடையே போட்டுட்டு நல்லா வறுத்துக்கிறலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கை அளவு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காவோட ஸ்மெல் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம், ரொம்ப அதிகமாக வேணாம். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இந்த தடவை நான் போனப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காயோட ப்ரைஸ் அதிகமாக இருந்தனால நான் வாங்கலை. எங்கள் மாமியார் வந்துட்டு ஆல்ரெடி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாங்களா, அதை தான் எனக்கு கொடுத்தாங்க. இப்போ நல்லா வறுத்துட்டேன்னா அதையும் கொட்டிடலாம். இது பார்த்திங்கன்னா எல்லா நான்வெஜ் ரெசிபிலையும் யூஸ் பண்ணலாம். பிரியாணி அதிலெல்லாம் மெயினாக யூஸ் பண்ணலாம். மட்டனு, சிக்கன் ஏதாவது கிரேவி செய்வோம்ல, அதில் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ வாசனையாக இருக்கும். நம்ம அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா அம்புட்டு வாசனையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே செய்யும் போது ஃபஸ்ட்டு செய்யும் போது கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்ம சிக்கன்லாம் பொரிப்போம்ல, சிக்கன் பக்கோடா, சிக்கன் 65, அப்புறம் தந்தூரி அதெல்லாம் நம்ம செய்வோம்ல, அதில் வந்துட்டு இது ஒரு 2 ஸ்பூன் போட்டிங்கன்னு வைங்களேன், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டேன். இவ்வளோ மசாலா மட்டும்தான் நான் போடுவேன். உங்களுக்கு இன்னும் ஸ்பைசஸோட ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேறு ஏதாவது ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறலாம். எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கிறனால நான் இவ்வளோ தான் போட்டுட்டு அதை ஆற வச்சுட்டு வீடையும் வந்துட்டு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆறினதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனையும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு இந்த மசாலா அரைக்கிற வேலை மட்டும்தான் நமக்கு இருக்குது. அரைச்சிட்டு நம்ம அஃப்ரா குட்டியை கூப்பிட வேண்டியது தான். நம்ம அஃப்ரா குட்டி தான் அழுகிறான்னு சொல்லிட்டு நான் கீழே அனுப்பிச்சிட்டு எடிட் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற பாப்பாவும் கத்துது, நீங்கள் எப்படி எடிட் பண்ணுவீங்க நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவும் கத்திட்டு இருக்காங்க. நீங்கள் கத்துனாலும் நாங்கள் எடிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு மசாலா வந்துட்டு ஆறிடுச்சா, இப்போ மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிறலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா அரையணும்ல, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். எல்லாமே மிக்ஸ் ஆகணும்ல, அதனால நான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிருவேன். உங்களுக்கு இன்னும் நைஸாக வேணும்னா கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இது எனக்கு கரெக்டாக இருக்கிறனால நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிருவேன். இப்போ வந்துட்டு இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு மீதி இருக்கும்ல அதையும் அரைச்சிட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பாக்ஸில் போட்டு வைக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ வந்துட்டு இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஈரமே இல்லாத ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 8 மந்த்ஸ் வரைக்கும் கெட்டே போகாது. அதுக்கு மேலே கூட கெட்டு போகாது. ஏன்னா நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் நான் அரைச்சிருக்கோம், அதனால் வந்துட்டு கெட்டு போகாது. இப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் கரம் மசாலா செய்வேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு. அம்மா வந்துட்டு மோஸ்ட்லி நிறைய யூஸ் பண்ண மாட்டாங்களா, அவங்க வந்துட்டு மீன் தான் நிறையா அவங்க வீட்டில் வாங்குவாங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சிக்கன் தான் நிறையா வாங்குவோம், பிரியாணி நிறைய செய்வோம். அம்மா வீட்டில் வந்துட்டு பிரியாணி அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அதனால் அம்மாவுக்கு வந்துட்டு கொஞ்சமாக போட்டுட்டு அவங்களுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பாப்பாவுக்கு வந்துட்டு சாப்பாடு வேறு ஊட்டணும்ல, அதனால் கொடுத்துட்டு பாப்பாவையும் தூக்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எப்போ போனாலும் என்ன பண்ணுவேன், பைப் மூடி இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் போகணும் நம்ம வீட்டில். இல்லைன்னு வைங்களேன், எப்போ தண்ணி வருதோ ஃபுல்லாக கொட்டிடும். கீழே தண்ணி பானை இருக்குது அப்படின்னு அதை அடிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க, வரும்போது தூக்கிட்டு வந்துடுவாங்க.
வா சொல்லு மாமா, வா சொல்லு. வருவாங்க வருவாங்க. என்ன பண்ணுறீங்க? மாமா இப்படி போயிட்டு வந்துட்டு தூங்கி எந்திரிச்சிட்டாங்க மேடம். அப்புறம்மா சாப்பிட்டீங்களா? மதியானம் என்ன சாப்பிட்டீங்க? என்னம்மா பீ போட போகிறீங்களா? எப்படி பீ போடணும்? போடுங்க. இது யார் நோட்டு? யார் விட்டு? அக்கா விட்டா? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். அக்கா மாமா இல்லை, அஸ்ஸலாமு அலைக்கும். அத்தா எங்கம்மா போயிட்டா?
கடைக்கு போயிட்டாங்களா? அம்மா, அத்தாக்கு துவா செஞ்சீங்களா? துவா செய்யுங்க. மடி மாஷா அல்லா. அப்படிதான் துவா செய்யணுமா? யார் சொன்னா துவா செய்யுங்க பார்க்குறேன் அம்மா. அம்மா, அத்தாக்கு துவா செய்யுங்கம்மா. அல்லா, இப்படி திருப்பணும். ஒரு கை இப்படி, ஒரு கை இப்படியா? டேய் மொட்டை தங்கம், அப்புறம் எங்க? இங்கே பாருங்க செல்லம். டீ குடிப்போமா? டீ குடிச்சிட்டு மாமா வீட்டுக்கு போறியா? போவோமா? கடைக்கு போகணும், வரியா? அச்சோ, அக்கா ஷீ உள்ளே போட்டு வச்சிருக்கா. பேட் கேர்ள் சொல்லிடுமா. கூப்பிடு அஃப்ரி, கூப்பிடு கூப்பிடு அஃப்ரி. என்ன பண்ணி வச்சிருக்க கேளு. சீ உள்ளே போட்டு வச்சிருக்க. அடி சொல்லுமா. குப்பையா வச்சிருக்கியா சொல்றா பாரு. குப்பையா. பேட் கேர்ள் சொல்லிடுமா. படிக்க சொல்லுமா போய் படி. எப்படி சொல்ற பாரு.
நீ முதல்ல என்கிட்ட ஏவும் ரெண்டே ரெண்டு ஒரு ஏ பி கூட வேணாம், நீ ஏ மட்டும் போட்டு காட்டு. நான் உனக்கு அந்த பவுச்சை எடுத்துக்க தரேன். ஏ மட்டும் போட்டு காட்டு. என் கண்ணு முன்னாடி ஏ மட்டும்.
அம்மா, கனியப்பா எப்படிம்மா கண்ணடிக்கிறாங்க உன்னைய பார்த்து? எப்படி? இங்கே பாரு, எப்படி அப்பா எப்படிம்மா கண்ணடிக்கிறாங்க? அப்படியா பண்ணுறாங்க? அடிப்போம்மா அப்பாவை. சரி வாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு பாப்பா என்ன சாப்பிட்றீங்க? வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? வாழைப்பழம் பனானா சொல்லுங்க. இடியாப்பம் வந்துருச்சு. சரி படி சீக்கிரம் அப்படின்னு. படிக்கிறாளா? ஒழுங்கா படிக்கிறாளா? படிக்க சொல்லுமா அவளை. அஃப்ரீ சொல்லுமா, படி. அக்கா கொடு.
டிசைன் பண்ணி வச்சிருக்கேன்.
படி அஃப்ரீன்மா டக்குன்னு.
போல.
என்னம்மா சண்டை விடக்கூடாது. அக்கா குப்பா கொடுத்துரு. லவ் you சொல்லிடு.
இங்கே வந்து கொடு.
உந்துருச்சா? ஷம்மா, லவ் you சொல்லிடு அக்காக்கு.
பாபு.
படி சொல்லு, சீக்கிரம் படி அக்கா சொல்லு. படிக்கா, படிச்சாதான் மாமா வீட்டுக்கு அம்மா கூட்டு போவாங்க சொல்லு.
குடு.
படிக்க சொல்லு.
அதை வச்சு கொடையக்கூடாதுமா.
அம்மோ, அம்மாட்ட தந்துருங்க. Thank you, good girl. அப்படின்னு துவா அல்லாஹ் அத்தாக்கு எப்படி துவா செய்வான்னு கேள.
அத்தாக்கு எப்படிம்மா துவா செய்வ?
எப்படி செய்யற பத்தியா வாஷா? இங்க பாரு, என்னென்ன கண்டுபிடிக்கிற மாதிரி காய விட்டு சீவிடாத.
அம்மா, ஒரு தடவை கூட நான் மூணு
அம்மாடி. அல்லான்னு கேட்பாளாம் பத்தியா?
எப்படிம்மா கேப்பா அல்லா?
அம்மா, சரி சரி, கோவப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. என்ன வேணும்? குடி தர மாட்டியா மேடி? என்னம்மா?
மாட்டப்போ அது
என்னம்மா சொல்றா? அப்புறம் என்ன சொல்றா?
ரேசர் அது போ.
என்ன சொன்னாம்மா? தரமாட்டாளா? தரமாட்டாளாம்மா. அக்கா தா சொல்லு, அஃபி தா சொல்லு, ப்ளீஸ் சொல்லு, ப்ளீஸ். உடேண்டி, பாவண்டி தங்கச்சி. உன் பாவம் சொல்கிறா பாரு அவளே.
இந்தா, இதை அப்பி கையில வச்சுட்டு.
Thank you சொல்லு ஃப்ரமா, thank you சொல்லு. Thank you.
ஒழுங்கு ரேசரை வை வை வா.
நீ நல்ல பிள்ளையாம்மா? ஆமான்னு சொல்லு. ஆ, பார்த்து போங்க. அஃப்ரா குட்டி நல்ல பிள்ளையா?
அம்மா எப்பவுமே லேட்டா படிப்பேன், சீக்கிரமா ஃபர்ஸ்ட்.
ஆமாம், போ வரேன். ம், பை. அம்மா பின்னாடியே வரேன். குப்பை போடணும்ல. சரி, பார்த்து போங்க. அஃப்ரா பாப்பா விட்டா? சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
பவுச்ல எல்லாம் எடுத்து வச்சு.
சரி, அஃப்ரா பாப்பா விட்டுதா? அஃப்ரா பாப்பா விட்டா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நான் எங்கே கிளம்பிட்டு இருக்கேன்னா, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கா. இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. மணி பார்த்திங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் வாங்கி வச்சுட்டோம்னா யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அதனால் வந்துட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியோட குட்டியோட ஒரு கம்மல் போட்டிருப்பாங்க. அவங்க கம்மல் நெளிஞ்சு போச்சு. அதை அப்படியே சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பொட்டு மாதிரி வாங்கலான்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளே எவ்வளோ ப்ரைஸ்க்குள்ளே வருதுன்னு ஃபஸ்ட்டு போய் கேட்போம். மார்க்கெட் போவோம்ல, அப்படியே அந்த கடையில் கேட்டு பார்ப்போம். இருந்துச்சுன்னா கேட்டு பார்ப்போம். எல்லாம் அஃப்ரீன் பாப்பாவும் அஃப்ரா குட்டி வந்துட்டு கீழே இறங்கிட்டாங்க. இப்போ நான் இறங்க வேண்டியதான். நானும் கிளம்பிட்டேன். இந்த இயரிங் தான் பார்த்திங்கன்னா நல்லா நெளிஞ்சு போச்சு. இது போட்டாலுமே பாப்பா காதில் அந்த ஓட்டை இருக்குல்ல, அது நல்லா பெருசாகிடுது. அதனால் சரி சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த கம்மல் நெளிஞ்சு போச்சு. இது வந்து என் நாத்தனார் ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்தது. ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காது குத்தும் போது இதை வச்சு தான் குத்துனேன்னா, பாப்பாவுக்கு அவங்க தங்கச்சி வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு ஆசையாக குத்தினோம். அது வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால சேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வீடை லாக் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஆல்ரெடி பாப்பா ரெண்டு பேருமே கீழே போயிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற கடை தான். ஒரே ஒரு ஸ்டட் தானே வாங்க போகிறோம். அதனால் வந்துட்டு இங்கேயே வந்தாச்சு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா அரை கிராம், அரை கிராமு. அதை விட கொஞ்சம் பெருசாக பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு 1 கிராமு. பார்க்க அழகாக இருந்துச்சு. நம்மளோட கம்மலுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதோட ப்ரைஸ் தகுந்த மாதிரியே பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அது க்யூட்டாக இருந்துச்சு. 1 கிராம் தான், ஆனால் அதில் எப்படி ஜிமிக்கி வந்துருந்துச்சு. இந்த கம்மலும் பார்த்தீங்கன்னா 1 கிராம் தான்.
குட்டி பாப்பாக்கெலாம் போட்டால் அழகாக இருக்கும் மாஷா அல்லாஹ். நான் வந்துட்டு அப்படியே ஒவ்வொரு கம்மலாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு நம்ம கம்மலுக்கு கரெக்டாக எந்த ப்ரைஸில் வருதோ அதுதான் வாங்குவேன். இந்த ட்ரே ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா அரை கிராமு 1 கிராமு அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வந்துட்டு 916 இல்லையா, நான் கேடிஎம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதனால் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். எனக்கு என்னமோ இந்த குட்டி ஜிமிக்கி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அஃப்ரா குட்டி, அஃப்ரின் பாப்பாவோட ஜிமிக்கே தான் அஃப்ரா குட்டி போட்டிருந்தாங்களா. அஃப்ரா குட்டிக்கு ஜிமிக்கி வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. இன்ஷால்லா வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் இருக்குல்ல, இந்த ஸ்டட்டு தான் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு 2 இன் 1 யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா 2 இன் 1 யூஸ் பண்ணிக்கலாமா. ஹார்ட்டாக இருக்குல்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சரி பாப்பாக்கு எது பிடிக்குதோ போட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க, இந்த ஆரம் நல்லா இருக்குமா பாருமான்னு சொல்லிட்டு. மேலே உள்ள நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 7 கிராமா, இது வந்துட்டு 13 கிராம், அதாவது ஒரு 1.25 சவரம். மேலே உள்ளது வந்துட்டு ஒரு சவரனுக்கு 1 கிராம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு என்ன சொல்கிறது, கிராம் கம்மியாக தானே இருக்குது. இது வந்துட்டு நான் கேடிஎம்ன்றனால கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 8 கிராம், 1 பவுன். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குல்ல, 1 பவுனுக்குலாம் நெக்லஸ் இருக்குது. கொஞ்சம் திக்காக தான் இருந்துச்சு. செயின் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணிக்கணும் போல். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்துட்டு 14 கிராம்னா ரெண்டு சவரனுக்கு கொஞ்சம் கம்மி இல்லை, 8 கிராம்னா 1 பவுனு. அதெல்லாம் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நான் என்ன கம்மல் வாங்கினேன்னு காமிக்கிறேன். நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வச்சுருந்த கம்மலுக்கு கரெக்டாக இருந்துச்சு எக்ஸாக்டாக. அதனால் இதே வாங்கிட்டேன். எக்ஸ்ட்ரா காசு போட முடியாதுல்ல, அதனால தான். ஸ்டட்டு தானே ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு இது கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அஃபினுக்கு ஹார்ட் ரொம்ப பிடிக்கும். இது வந்துட்டு 2 இன் 1ஆகவும் போட்டுக்கலாம். பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.